இந்த புகைப்படத்தில் உள்ளவன் பெயர் ரஷான். பெண்களிடம் அழகான முறையில் பேசி, அழகான நான் உனக்கு வாழ்க்கைத்தாரன், நான் உன்னை விரும்புகிறேன் என்று சொல்லி ஏமாத்தி அவங்களோட புகைப்படங்கள், தேவையில்லாத போட்டோகள் எல்லாம் எடுத்து நெட்டில் போடுவேன் என்று மிரட்டி காசும் வேற பிடுங்கி நெட்லையும் போட்டு அவமானப்படுத்துகிற இவரை யாரும் நம்ப வானம். இவனுக்கு இறைவன் தக்க தண்டனை கொடுக்கணும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். எத்தனையோ பெண்களை மோசடி செய்கிறான். இன்னமும் பெண்கள் இவனை நம்பாம இதுக்கு போறவண்டாலும் பாதுகாருங்க, இதுக்கு போறவண்டாலும் கவனமா இவனுகிட்ட இருங்க, இவனுங்களை மார்க்க நிறைய பேர் இருக்கிறாங்க, இருங்க என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த புகைப்படத்தில் உள்ளவன் பெயர் ரஷான். பெண்களிடம் அழகான முறையில் பேசி, இந்த புகைப்படத்தில் உள்ளவன் பெயர் ரஷான். பெண்களிடம் அழகான முறையில் பேசி, அழகான நான் உனக்கு வாழ்க்கைத்தாரன், நான் உன்னை விரும்புகிறேன் என்று சொல்லி ஏமாத்தி அவங்களோட புகைப்படங்கள், தேவையில்லாத போட்டோகள் எல்லாம் எடுத்து நெட்டில் போடுவேன் என்று மிரட்டி காசும் வேற பிடுங்கி நெட்லையும் போட்டு அவமானப்படுத்துகிற இவரை யாரும் நம்ப வானம். இவனுக்கு இறைவன் தக்க தண்டனை கொடுக்கணும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். எத்தனையோ பெண்களை மோசடி செய்கிறான். இன்னமும் பெண்கள் இவனை நம்பாம இதுக்கு போறவண்டாலும் பாதுகாருங்க, இதுக்கு போறவண்டாலும் கவனமா இவனுகிட்ட இருங்க, இவனுங்களை மார்க்க நிறைய பேர் இருக்கிறாங்க, இருங்க என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த புகைப்படத்தில் உள்ளவன் பெயர் ரஷான். பெண்களிடம் அழகான முறையில் பேசி, இந்த புகைப்படத்தில் உள்ளவன் பெயர் ரஷான். பெண்களிடம் அழகான முறையில் பேசி, அழகான நான் உனக்கு வாழ்க்கைத்தாரன், நான் உன்னை விரும்புகிறேன் என்று சொல்லி ஏமாத்தி அவங்களோட புகைப்படங்கள், தேவையில்லாத போட்டோகள் எல்லாம் எடுத்து நெட்டில் போடுவேன் என்று மிரட்டி காசும் வேற பிடுங்கி நெட்லையும் போட்டு அவமானப்படுத்துகிற இவரை யாரும் நம்ப வானம். இவனுக்கு இறைவன் தக்க தண்டனை கொடுக்கணும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். எத்தனையோ பெண்களை மோசடி செய்கிறான். இன்னமும் பெண்கள் இவனை நம்பாம இதுக்கு போறவண்டாலும் பாதுகாருங்க, இதுக்கு போறவண்டாலும் கவனமா இவனுகிட்ட இருங்க, இவனுங்களை மார்க்க நிறைய பேர் இருக்கிறாங்க, இருங்க என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த புகைப்படத்தில் உள்ளவன் பெயர் ரஷான். பெண்களிடம் அழகான முறையில் பேசி.